சீற்றத்தில் சிக்கி தமது உறவுகளையும் உடைமைகளையும் இழந்த கொஸ்லந்த மீரியபெத்த மக்களின் 2 வருட காத்திருப்புக்கு நாளை பதில் கிட்ட உள்ளது.
மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஹல்துமுல்லை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பூனாகலை மகுல்தனி பகுதியில் 75 வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டு நாளை பகிர்ந்தளிக்கப்பட உள்ளன. அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியடைந்துள்ள நிலையில் இன்று வீடுகளுக்கான பூச்சிகள் பூசும் பணிகளில் மக்கள் ஈடுபட்டிருந்தனர். அத்துடன் மக்களுக்கான அடிப்படை வாழ்வாதார பொருட்களும் பகிர்ந்தளிப்பதற்கு கையளிக்கப்பட்டுள்ளன.
எங்கள் வீடு, இந்த வீட்டுக்காகத்தான் நாங்கள் இந்த பாடுபட்டுக்கிட்டு இருந்தோம். வீட்டுக்கு நாளைக்கு வாரோம். இந்த பூச்செடி எல்லாம் வச்சு பெயிண்டெல்லாம் அடித்து நல்லா இருக்கிறோம். இந்த வீட்டுக்காகத்தான் நாங்கள் இந்த பாடுபட்டோம்.
මීරියබැද්දේ නාය
மீரியபெத்த பகுதியில் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்கள் 2 வருடங்களாக மாக்கந்தை முகாமில் தங்கியிருந்தனர்.
කඳවුරේ අපි වසර දෙකක කාලයක් පමණ
தற்போது அவர்களுக்கு உரிய பகுதியில் 75 வீடுகள் அரசாங்கத்தினால் நிர்மாணித்துக் கொடுக்கப்பட்டுள்ளது.
හිටියා. ඒ අතරේ අපි විශේෂ ප්‍රදේශයක් හඳුනාගෙන ඒ ආසන්නයේම 75ක් ඉදිකිරීම කටයුතු රජය මගින් සිද්ධ කරා.
பிரதேச செயலாளர் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஒன்றிணைந்து பணிகளை முன்னெடுத்திருந்தன.
දිස්ත්‍රික් ලේකම්තුමා සහ ආපදා කළමනාකරණ අමාත්‍යාංශය ඒකාබද්ධ වෙලා.
தற்போது பணிகள் அனைத்தும் நிறைவடைந்துள்ளன.